ஸ்ரீஷடர்த்த பிரதாதாரம் ஸ்ரீகமலா ஸ்துதௌச்சதம் ரம்யஜாமாத்ரி யோகீந்திரம் துலாமூலோத்பவம் பஜே. ஐப்பசி திருமூல நன்னாள் மணவாள மாமுனிகளின் திருநக்ஷத்திரத்தை ஒட்டி நடைபெறக்கூடிய இந்த உபன்யாசத்தின் தலைப்பு மாமுனிகள் கூறும் மகாலட்சுமி வைபவம். அதாவது தம்முடைய வியாக்கியானங்கள்ல பல இடங்கள்ல மா மாமுனிகள் மகாலட்சுமியின் வைபவத்தை காட்டியிருக்கிறார். ஸ்ரீவச்சன பூஷண வியாக்கியானம், மூக்ஷுப்படி வியாக்கியானத்துல துவய பிரகரணம் முதலிய இடங்கள்லாம் மாமுனிகள் மகாலட்சுமியின் பெருமையை பலவாறாக எடுத்து சொல்லி இருந்தாலும் மகாலட்சுமிக்கென்றே பிரத்யேகமாக ஒரு ஸ்துதி அருளியிருக்கிறார் மாமுனிகள். அதுதான் கமலா ஸ்துதி. மன்னார்குடியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய செங்கமலவல்லி தாயார், அந்த தாயார் விஷயமாக மாமுனிகள் அருளிய பதினெட்டு ஸ்லோகங்கள் கொண்ட ஸ்துதி தான் கமலா ஸ்துதி என்பது. மன்னார்குடி தீட்சிதர்கள் இன்றளவும் அந்த கிரந்த லிபியிலேயே அந்த ஸ்துதி வச்சுட்டு இருக்கா. அடியனுக்கு கிரந்த லிபி படிக்க தெரியும் என்பதால் அவள்கிட்டேருந்து அதை வாங்கி பெற்றுக்கொண்டேன். அந்த கமலா ஸ்துதியில் நாம் பார்க்கும்போது மகாலட்சுமி செய்யக்கூடிய ஆறு செயல்களை ரொம்ப அழகா ஆறு ஸ்லோகங்கள்ல விளக்கி காட்டியிருக்கார் மாமுனிகள். அதாவது மகாலட்சுமி மொத்தம் ஆறு செயல்கள் செய்கிறாள், அதனால்தான் அவளுக்கு ஸ்ரீ என்று திருநாமம் என்று நம்முடைய பெரியோர்கள் கூறுவார்கள். ஆகம சாஸ்திரங்களும் இதை சொல்லியிருக்கு. என்னென்ன ஆறு செயல்னா, ஸ்ருணோதி, ஸ்ராவயதி, ஸ்ருணாதி, ஸ்ரீநாதி, ஸ்ரீயதே, ஸ்ரயதே. இதுதான் மகாலட்சுமி செய்யக்கூடிய ஆறு செயல்கள். என்ன எல்லாம் ஒரே சான்ஸ்கிரிட்ல சொல்றீங்கன்னா தமிழ்ல அர்த்தம் சொல்றேன். ஸ்ருணோதி முதல் செயல். அதாவது நம்முடைய கஷ்டம் ஒரு கிரீவன்ஸ் நாம் சொன்னால் அதை காது கொடுத்து கேட்கிறாள் மகாலட்சுமி. ஏன்னா நம்முடைய தந்தையான நாராயணன் அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர், கேட்பாரான்னு சொல்ல முடியாது. ஆனா தாயார் அன்போடு கருணையோடு வாத்சல்யத்தோடு என்னடா குழந்தை உனக்கு கஷ்டம்னு கேட்கக்கூடியவள். அதான் ஸ்ருணோதி, காது கொடுத்து கேட்கிறாள். ரெண்டாவது ஸ்ராவயதி, தான் கேட்பதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய கஷ்டத்தை பெருமாள்கிட்டையும் எடுத்து சொல்லி அவனையும் கேட்க வைக்கிறாள். ஸ்ராவயத்தினா கேட்க வைக்கிறான்னு அர்த்தம். யார? நாராயணனையே அவள் கேட்க வைக்கிறாள். மூன்றாவது செயல் ஸ்ருணாதி, நம்முடைய பாபங்களை எல்லாம் போக்கி நம்மை தூய்மையாக்கி விடுகிறாள். நான்காவது செயல் ஸ்ரீநாதி, நமக்கு உயர்ந்த பக்தியை அருளுகிறாள். ஐந்தாவது ஸ்ரீயதே, அனைவராலும் ஆசிரயிக்கப்படுகிறாள். ஆறு ஸ்ரயத்தே, நமக்காக அவள் போய் எம்பெருமானை ஆசிரயிக்கிறாள். அப்போ கேட்கிறாள், கேட்க வைக்கிறாள், பாபங்களை போக்குகிறாள், பக்தியை அருளுகிறாள், அனைவராலும் ஆசிரயிக்கப்படுகிறாள், அவள் போய் எம்பெருமானை ஆசிரயிக்கிறாள். இதான் ஸ்ருணோதி, ஸ்ராவயதி, ஸ்ருணாதி, ஸ்ரீநாதி, ஸ்ரீயதே, ஸ்ரயத்தேன்னு பிராட்டியின் ஆறு செயல்களாக சொல்கிறோம். இந்த ஆறு செயல் செய்யறவாளுக்கு தான் ஸ்ரீன்னு பேரு.
எப்படி கிரிக்கெட்ல பேட்டிங் பண்றவரை பேட்ஸ்மேன்னு சொல்றோமோ, பவுலிங் பண்றவரை பவுலர்னு சொல்றோமோ, ஃபீல்டிங் பண்றவரை ஃபீல்டர்னு சொல்றோமோ, அது போல ஸ்ருணோதி, ஸ்ராவயதி, ஸ்ருணாதி, ஸ்ரீநாதி, ஸ்ரீயதே, ஸ்ரயத்தேன்னு இந்த செயல்களை செய்பவரை ஸ்ரீஹி என்று குறிப்பிடுகிறோம். இது சான்ஸ்கிரிட் கிராமர். ஆக ஸ்ரீ என்று பிராட்டி அழைக்கப்படுவதற்கு அவள் செய்யக்கூடிய இந்த ஆறு செயல்கள் தான் காரணம். இந்த ஆறு செயல்களையும் பதினெட்டு ஸ்லோகங்கள் கொண்ட கமலாஸ்துதியில ஆறு வெவ்வேறு ஸ்லோகங்கள்ல ரொம்ப அழகா காட்டியிருக்கிறார் மாமுனிகள். முதல் செயல் என்ன? ஸ்ருணோதி. நம்ம ஒரு கஷ்டம்னு சொன்னா அதை பிராட்டி காது கொடுத்து கேட்கிறாள். அத கமலாஸ்துதியின் இரண்டாவது ஸ்லோகத்திலே காட்டுகிறார் மணவாள மாமுனிகள். கமலாஸ்துதியின் இரண்டாவது ஸ்லோகம், பக்தானுகூலாம் திருதசத்துகூலாம் ஐஸ்வர்ய மூலாம் ரமணீய மாலாம் யசோ விஷாலாம் மகனீய சீலாம் ஹேமாப்ஜவல்லீம் சரணம் பிரபத்யே. அந்த பிராட்டி எப்படிப்பட்டவள்னா பக்தானுகூலாம், முதல் பதத்திலேயே போட்டுட்டார் மாமுனிகள், பக்தர்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாள். அனுகூலம்னா நமக்கு அப்படியே ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்மள்ட்ட லீனியண்டா இருக்கான்னு அர்த்தம். ஏன்னா தகப்பனாரான நாராயணன் ஜெகத்துக்கே அவர் தான் பிதா, அவர் ஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டரா இருப்பார். இப்போ ஒரு வீட்லயே பாக்குறோம், பையன் டிவி பார்க்கணும், ஒரு ஐபிஎல் மேட்ச் பார்க்கணும்னா தகப்பனார் நோ நோ நீ உட்காந்து படிம்பார். உனக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்கோ இல்ல லைவ்ல கிளாஸ் இருக்கோ ஏதோ ஒரு கிளாஸ் நீ உட்காந்து படிக்கணுமே ஒழிய ஐபிஎல் அதெல்லாம் ஒன்றும் பார்க்கப்படாதும்பார். ஆனா தாயார் தான் கருணையோட சரிப்பா நீ அரை மணி நேரம் டிவி பாரு, அரை மணி நேரம் படிம்பா. ஏன்னா டிவி பார்க்கலன்னா என்ன கஷ்டங்கிறது அம்மாவுக்கு தான் தெரியும். அது போல நம்ம ஒரு சாதாரண ஃபேமிலியிலேயே பார்க்கிறோம். அது போல வசுதைவ குடும்பகமான இந்த உலகத்தில் பார்த்தால் ஜெகன்மாதாவாக பிராட்டி இருக்கிறாள், ஜெகத் பிதாவாக நாராயணன் இருக்கிறான். அதனால பெருமாள் எப்போதுமே ஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர். நம்ம ஏதோ ஒன்று அவர்கிட்ட போய் சொல்லணும்னு சொன்னா அவர் நிரங்குஷ சுதந்திரன், கேட்கணும்னு நினைச்சா கேட்பார், கேட்கப்படாதுன்னு முடிவு பண்ணிட்டா என்ன ஆனாலும் கேட்க மாட்டார். ஆனா தாயார் அப்படி கிடையாது. அடடா நம்ம குழந்தை வந்துட்டானே நீ வாடான்னு அனுகூலமாக வாத்சல்யத்தோடு நம்மை அழைத்து நம்மை அணைத்து சொல்லுடா என்ன விஷயம்னு காது கொடுத்து கேட்கக்கூடியவள் பிராட்டி. அதான் பக்தானுகூலாம். அப்ப நமக்கு அனுகூலமாக இருக்கிறாள். அடுத்தது தான் அனுகூலமானவள்ங்கிறத நமக்கு நன்கு தெளிவுபடுத்துவதற்காக சிம்பாலிக்கா என்ன பண்றாளாம், திருத்த சத்துகூலாம், இரண்டு திருக்கரங்களிலும் லீலா பத்மங்கள், அந்த தாமரைகள் தாமரை மொட்டுகளை ஏந்தி கொண்டிருக்கிறாள். ஏன்னா பெருமாள் கையில பார்த்தா சங்கு சக்கரம் வில்லு வாள் ஆயுதங்கள்லாம் வச்சுட்டு இருக்கார், கதை பஞ்சாயுதம் வச்சுட்டு இருக்கார். தாயார் கரங்களை பாருங்க, ஆயுதமே கிடையாது. தாயார் திருக்கரத்துல எப்போதுமே அந்த தாமரை தான் இருக்கும். ஏன்னா பெருமாள் தப்பு செஞ்சா தண்டிப்பாராம், தாயாருக்கோ தண்டிக்கெல்லாம் தெரியாது, அவளுக்கு அனுகிரகம் மட்டும்தான் பண்ண தெரியுமே ஒழிய அவளுக்கு தண்டனைனா என்னன்னு தெரியாது. அதனால என்ன பண்ணுவாளாம், குழந்தை ரொம்ப விஷமம் பண்ணா கூட தாமரை மொட்டால தட்டி கொடுப்பாளாம். அது வலிக்கவும் வலிக்காது குழந்தைக்கு. அந்த அளவுக்கு அனுகூலமானவள். அப்ப நம்ம கிரீவன்ஸை சொல்லணும்னா யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? இவள்கிட்ட தான் சொல்லணும். ஏன்னா நம்மிடம் தப்பு இருந்தாலும், ஏன்னா நம்ம குறை சொல்றேன்னு சொல்லிட்டு போவா பல பேர், அவ இன்னொருத்தனை குறை சொல்லும் போது பார்த்தா அந்த குறையெல்லாம் ஆக்சுவலா இவாள்கிட்ட தான் இருக்கும். அப்படிப்பட்டவன் நாராயணன்ட்ட போனா சக்கரத்தையோ சங்கையோ எடுத்து இவனை தான் தண்டிப்பார். ஆனா அப்படி இல்லாமல் பிராட்டிட்ட போனா இவன் தப்பே பண்ணாலும் தாமரையால தட்டி கொடுத்து அனுப்பிடுறாளே. அப்போ பக்தானுகூலாம் திருதசத்துகூலாம் ஐஸ்வர்ய மூலாம் ரமணீய மாலாம், செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாக அந்த செல்வங்களுக்கெல்லாம் ஆதி மூலமாக அவள் இருக்கிறாள். அழகான மாலைகளை அணிந்திருக்கிறாள். யசோ விஷாலாம், விசாலமான புகழ் உடையவளாக இருக்கிறாள். மகனீய சீலாம், இத்தனை பெருமைகள் இருந்தாலும் சீலம் எளிமை உள்ளிட்ட கல்யாண குணங்கள் நிறைந்தவளாகவும் அவள் இருக்கிறாள். அப்படிப்பட்ட ஹேமாப்ஜவல்லீம் சரணம் பிரபத்யே, அந்த செங்கமலவல்லி தாயாரை சரணமாக பற்றுகிறேன். ஏன்னா நான் ஒரு குறைன்னு போய் சொன்னேன்னா, ஒரு கஷ்டம்னு போய் சொன்னேன்னா இவள் தான் அதை காது கொடுத்து கேட்கக்கூடியவள். அப்ப ஸ்ருணோதிங்கிற அந்த முதல் செயல், அத கமலாஸ்துதியின் ரெண்டாவது ஸ்லோகத்துல அழகா காமிச்சுட்டார் மாமுனிகள். பக்தர்களுக்கு அனுகூலமாக கையிலே வெறும் தாமரை மொட்டை ஏந்தி இருப்பவளாக, உயர்ந்த கல்யாண குணங்கள் எளிமை உள்ளிட்ட குணங்கள் கொண்டவளாக இருப்பதால் பெருமாளை விட இவள்தான் நம்முடைய குறைகள் என்ன என்பதை காது கொடுத்து கேட்கிறாள் என்று காட்டுகிறார் இரண்டாவது ஸ்லோகத்துல. ஆக முதல் செயல் ஸ்ருணோதி, காது கொடுத்து கேட்கிறாள். அடுத்து ரெண்டாவது ஸ்ராவயதி, அவ என்ன பண்றாளாம், பெருமாளையும் கேட்க வைக்கிறாள். ஸ்ராவயத்தினா கேட்க வைக்கிறாள்னு அர்த்தம். ஏன்னா இவ மட்டும் கேட்கறதோடு இல்லாம பெருமாள்கிட்டையும் சொல்லி இந்த பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணுங்கிறா. உபன்யாசத்துல பல பேர் இருக்கா, உபன்யாசம் சொல்றதை இப்படி கேட்பா, இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு போயிடுவா. ஆனா சிலர் என்ன பண்ணுவான்னா அதை கேட்டுட்டு அடுத்த வாளுக்கு எடுத்து சொல்லுவா. அப்படி தான் கேட்டதை இன்னொருத்தருக்கு எடுத்து சொல்றோம் பாருங்க, அதான் ஸ்ராவயதி. அப்படி அதை பிராட்டி செய்கிறாள். அந்த செயலைத்தான் ஐந்தாவது ஸ்லோகம், கமலாஸ்துதியின் ஐந்தாவது ஸ்லோகத்திலே மணவாள மாமுனிகள் நமக்கு விளக்குகிறார். ஹேமாமலாங்கீம் கமலாசனஸ்தாம் ஸ்ரீ விஷ்ணு வக்ஷஸ்தல நித்யவாசாம் பிரக்யாத சுவ்யக்த யசோ விஷாலாம் ஹேமாப்ஜவல்லீம் சரணம் பிரபத்யே என்பது ஐந்தாவது ஸ்லோகம். இதுல காட்டுறார், ஹேமாமலாங்கீம் தங்கம் போன்றதான தூய்மையான திருமேனி அங்கங்களை கொண்டவள் பிராட்டி. கமலாசனஸ்தாம் அவள் தாமரையிலே வீற்றிருக்கிறாள். அவ எந்த இடத்துல நித்தியவாசம் பண்றான்னா ஸ்ரீ விஷ்ணு வக்ஷஸ்தல நித்தியவாசாம். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பான்னு நம்மாழ்வார் தமிழ்ல பாடினாரே, அதுக்கு அப்படியே ஒரு சான்ஸ்கிரிட் வெர்ஷன் போல மாமுனிகள் இந்த பதத்தை போடுறார். ஸ்ரீ விஷ்ணு வக்ஷஸ்தல நித்தியவாசாம், நித்தியவாசம் பண்ணி கொண்டிருக்கிறாள் ஸ்ரீ விஷ்ணுவாகிய எம்பெருமானுடைய அந்த திருமார்பிலே. அகலகில்லேன் இறையும், ஒரு நொடி கூட விட்டு பிரிய மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த திருமார்பிலே அமர்ந்திருக்கிறாள். அது மட்டும் இல்லை, நன்கு வெளிப்படுத்தப்பட்ட விசாலமான புகழை உடையவளாகவும் அவள் திகழ்கிறாள். அந்த ஹேமாப்ஜவல்லியை சரணடைகிறேன் என்று சொல்கிறார். அதாவது தாமரையிலே வசிப்பவள் பிராட்டின்னு நாம் பொதுவாக சொல்கிறோம். ஆனா அவ என்ன பண்றாள், இந்த ஸ்லோகத்துல காட்டுறார், கமலாசனஸ்தாம், தாமரை அவளுக்கு வாசஸ்தலமாக இருந்தாலும் தாமரையிலே அவள் அமர்ந்து கொள்வதில்லை. அதை விட்டுட்டு ஸ்ரீ விஷ்ணு வக்ஷஸ்தல நித்தியவாசாம், எம்பெருமானுடைய திருமார்பிலே வந்து அமர்ந்து கொண்டு நித்தியவாசம் செய்கிறாள்.
ஏன் அதை விட்டுட்டு இங்க வந்தான்னா அவனை கேட்க வைப்பதற்காக. ஏன்னா இப்போ ஒரு பக்தன் பிராட்டிகிட்ட போய் தன்னோட கஷ்டத்தை சொல்லிட்டான், மேல பெருமாள்கிட்டையும் சொல்லுவோன்ட்டு வரான்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல பெருமாளுடைய மூடு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அவர் மூடுக்கு ஏத்த மாதிரி கேட்கணும்னு நினைச்சா கேட்பார், இல்லைன்னா கேட்க மாட்டேன் அனுகிரகம் பண்ண மாட்டேன்னு அனுப்பிடுவார். அந்த மாதிரி இவர் அனுப்பிட்டா என்ன பண்றது? இந்த பக்தன் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் அவர் கேட்டு அனுகிரகம் பண்ணணுமேன்னு ஏங்கினாளாம் பிராட்டி. அதனாலதான் என்ன பண்ணிட்டாளாம், தாமரையை விட்டுட்டு இவனுடைய திருமார்பிலை வந்து அமர்ந்து கொண்டாள். அப்ப திருமார்பில உட்காந்து என்ன சொல்றா, ஒரு பக்தன் வரான், பெருமாள்கிட்ட தன்னுடைய கஷ்டத்தை சொல்றான். அப்ப பெருமாள் இப்படி பாராமுகமா இருந்தாலும் திருமார்பில் இருந்துட்டு பிராட்டி சொல்றாளாம், அது என்ன அவன் ஒரு கஷ்டம்னு சொல்றான், கவனிக்காம இருக்கேளே என்னன்னு கேளுங்கோங்கிறா. மீறி கேட்க மாட்டேன்னு சொல்லும் போது இவளே எடுத்து சொல்லி, இதோ பாருங்க இந்த கஷ்டம் தான் வந்தான், அவனுக்கு இந்த அனுகிரகத்தை பண்ணுங்கோன்னு சொல்றாளாம். அதனாலதான் பாருங்க பெருமாளை சூழ்ந்து எல்லா புறத்துலயும் பிராட்டி இருப்பா. இப்போ ஒரு சாதாரணமா ஒரு கோவில்ல போய் பிராட்டியை சேவிக்கிறோம். இது மன்னார்குடிக்காக மாமுனிகள் அருளியது. இப்போ மன்னார்குடியிலேயே ராஜகோபாலனை சேவிச்சா இந்த பக்கம் ருக்மிணி, இந்த பக்கம் சத்யபாமா, ரெண்டு பிராட்டி பக்கத்து பக்கத்துல இருக்கா. என்ன காரணம்னா பக்தன் வரான், ஒரு குறை சொல்றான், அதெல்லாம் நான் ஒன்றும் அனுகிரகம் பண்ண முடியாதுன்னு பெருமாள் இந்த பக்கம் திரும்பிண்டா ருக்மிணி சொல்றாளாம் அனுகிரகம் பண்ணுங்கோங்கிறா. அடடா இது என்னடா இது, இவனை பார்க்க பிடிக்கலன்னு இங்கே திரும்பினா இந்த பிராட்டி அனுகிரகம் பண்ண சொல்றாளே. லெப்ட்ல திரும்புவோன்னு பார்த்தா அங்க சத்யபாமா ஏன் இன்னும் அனுகிரகம் பண்ணலையான்னு கேட்கறான். இது என்ன இப்படி பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கு, அப்படி பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கு. கீழே குனிஞ்சு போன்னு பெருமாள் குனிஞ்சா திருமார்புல மகாலட்சுமி உட்கார்ந்து பாருங்க இந்த கிரீவன்ஸ் தான் சொல்லின்னு வந்திருக்கான், அவனுக்கு அனுகிரகம் பண்ணுங்கோங்கிறான். அப்ப திருமார்பிலேயே அமர்ந்து கொண்டு இவர் அனுகிரகம் பண்ணாம விடுறது இல்லைன்னு சொல்லி நம் குறைகளை அவனுக்கு எடுத்து சொல்லி அவனை அனுகிரகம் பண்ண வைக்கிறாள். அதான் ஸ்ராவயதி, அது ரெண்டாவது செயல். அதைத்தான் மிக அழகாக ஐந்தாவது ஸ்லோகத்திலே மாமுனிகள் காட்டிட்டார். ஸ்ரீ விஷ்ணு வக்ஷஸ்தல நித்தியவாசாம், திருமார்பிலேயே உக்காந்துண்டு அங்க ஒரு பக்தன் வந்து கஷ்டத்தை சொல்றான்னா அவளே எடுத்து பெருமாளிடமும் அதை சொல்லிவிடுகிறாள். இது ரெண்டாவது செயல். மூன்றாவது ஸ்ருணாதி, என்ன பண்றாள், நம்முடைய பாபங்களை எல்லாம் போக்கி நம்மை தூய்மைப்படுத்துறாள். ஏன்னா இந்த சம்சார கடல்ல பல பாபங்கள் பண்ணதுனால மாறி மாறி பல பிறப்பும் பிறந்துன்னு ஆழ்வார் பாடியபடி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம் என மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து கஷ்டப்பட்டு இருக்கோம். அதுல இருந்து இந்த பாபங்கள் எல்லாம் போக்கி நம்மை தூய்மைப்படுத்தி பெருமாள்கிட்ட நம்மளை சேர்க்கணும்னா அந்த புருஷகாரம் ரெக்கமெண்டேஷன் பண்ணி நம்மளை சேர்த்து வைக்கணும்னா தாயாரால தான் முடியும். அப்போ இந்த பாபங்களை அவள் போக்கி அருள்கிறாள். அவ்வாறு பாபங்களை போக்க வேண்டும்னு தான் பத்தாவது ஸ்லோகத்துல பிரார்த்திக்கிறார். தான் ஸ்ரீநாதி என்ற மூன்றாவது செயல், பாபங்களை போக்குகிறாள். என் பாபங்களை போக்கி பிறவி பிணியிலேருந்து காப்பாத்துன்னு பிரார்த்திக்கிறார் மாமுனிகள். பத்தாவது ஸ்லோகம், கிருபையா பரையாகி கேவலம் துவம் பதிதம் சூன்யகதிம் பவாம்புராசௌ கருணாசரணே கிருதாப்ஜநேத்ரே கமலே திராகி பரம் ஹிரண்ய கர்ப்பே. பிராட்டியை கூப்பிடுறார், கருணாசரணே கருணைக்கு இருப்பிடமானவளே, கிருதாப்ஜநேத்ரே தாமரையை போன்ற திருக்கண்களால் கட்டாட்சிப்பவளே, கமலே தாமரையை போன்றவளே, என்னை நீதான் காப்பாற்ற வேண்டும். நான் எப்படி கஷ்டப்படுறேன்னா, பதித்தம் விழுந்து விட்டேன். எதுல? பவாம்புராசௌ, நிறைய பாபங்கள் பண்ணதுனால. பவம்னா சம்சாரம், அம்புராசினா கடல்னு அர்த்தம். இந்த பிறவி பெருங்கடல்ல நிறைய பாபங்கள் பண்ணதுனால பதித்தம், இதிலே நான் விழுந்து மூழ்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன். சூன்ய கதி, எனக்கு வேறு கதி கிடையாது, வேறு புகலிடம் கிடையாது. கதியற்றவனாக பல பாபங்களினாலே இந்த பிறவி பெருங்கடலிலே நான் துன்பப்படுகிறேன். மாமுனிகள் பெரிய ஆச்சாரியன், அவர் மகான், அவர் பாபங்கள் பண்ணல. நாம் இப்படி பிரார்த்திக்கணுங்கிறதுனால நம்முடைய கனோட்டேஷன்ல இருந்து அவர் எழுதுறார் இப்படி. ஆகையினால நான் இவ்வாறு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், இதுல இருந்து என்னை காப்பாற்றணும்னா யாரால முடியும்? ஆழ்வார் பாடியிருக்கார், வேரி மாறாத பூமேல் இருப்பாள் வினை தீர்க்குமே. நம்முடைய வினைகள் பாபங்களெல்லாம் போக்கணும்னா வேரி மாறாத பூமேல பூமண்ணு மாதாக பிராட்டி இருக்காளே, அவளால் தான் இந்த வினைகளை எல்லாம் போக்க முடியும்னு சாதிச்சிருக்கார் ஆழ்வார். ஆகையினால கிருப்பையா பறையாகி கேவலம் துவம், நீ என்னை காப்பாத்தணும், திராகி என்னை காப்பாற்று, என் பாபங்களை எல்லாம் போக்கி தூய்மைப்படுத்தி என்னை காப்பாற்று. அது எதை வச்சு நீ காப்பாத்தணும்னா கிருப்பையா பறையாகி கேவலம், உன்னுடைய கருணை, உயர்ந்த கருணை, அந்த உயர்ந்த கருணை ஒன்றாலேயே காப்பாத்தணும்ட்டார். ஏன்னா எங்கிட்ட ஏதாவது கைமுதல் இருக்கான்லாம் பார்க்காத, எங்கிட்ட கர்மயோகமும் கிடையாது, ஞான யோகமும் கிடையாது, பக்தி யோகமும் கிடையாது. அதனால என் தகுதியை பார்த்து நீ காப்பாற்ற முடியாது, உன்னுடைய உயர்ந்த கருணை ஒன்றினால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். அதனால் என் பாபங்களை போக்கி என்னை தூய்மையாக்கி அருள்வாயாக. சம்சாரத்திலே பாபங்களால் துன்பப்படுபவனை தூய்மையாக்கி காப்பாயாக பிரார்த்திக்கிறார். அதான் மூன்றாவது செயல், ஸ்ரீநாதி, பாபங்களை போக்கி தூய்மைப்படுத்துகிறாள். நான்காவது செயல் ஸ்ரீநாதி, தூய்மைப்படுத்தினதுக்கு அப்புறம் இந்த தூய மனசுல அவ பக்தியை அனுகிரகம் பண்ணுகிறாள். அதுதான் நான்காவது செயல் ஸ்ரீநாதி. அதை பதினான்காவது ஸ்லோகத்திலே வர்ணிக்கிறார் மாமுனிகள். பத்மபிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாட்சகாந்தே பவதாபஹந்திரி பவே பவே மேஸ்து பவத் பிரசாதாத் பக்தி பிரவிருத்தா பவதங்கிரி பத்மே. எனக்கு நீ பக்தியை அனுகிரகம் பண்ணணும் பிராட்டிட்ட பிரார்த்திக்கிறார். அதுதான் நான்காவது செயல் ஸ்ரீநாதி. தூய மனத்திலே அவள் பக்தியை கொடுக்கிறாள். பத்மபிரியே தாமரைக்கு பிரியமானவளே, பத்மினி தாமரையை போன்றவளே, பத்மஹஸ்தே கரங்களில் தாமரையை ஏந்தியவளே, பத்மாட்ச காந்தே தாமரை கண்ணனுக்கு மனைவியாக திகழ்பவளே, பவதாபஹந்திரி சம்சாரத்தில் உள்ள அனைத்து தாபங்களையும் துன்பங்களையும் போக்கித் தருபவளே, பவே பவே மேஸ்து பவத் பிரசாதாத் உன்னுடைய அனுகிரகத்தாலே நான் எடுக்கக்கூடிய பிறவிதோறும் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் என்று நாச்சியார் பாடினாளே, அதுபோல எல்லா பிறவிகளிலும் பவத் பிரசாதாத் உன்னுடைய அனுகிரகத்தாலே பக்தி பிரவிருத்தா பவதங்கிரி பத்மே உன்னுடைய திருவடிகளிலே அடியனுக்கு பக்தி உண்டாக வேண்டும். அந்த பக்தி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பக்தி உண்டாகணும்னா பவத் பிரசாதாத் உன் பிரசாதத்தால் தான். பொதுவா நம்ம தமிழ்ல பிரசாதம்னா அதுக்கு வேற அர்த்தம் பண்ணிடுறோம். அது பெருமாளுக்கு கண்டருள பண்ணப்பட்ட அந்த உணவுல அவருடைய அனுகிரகம் இருப்பதால் அதையும் பிரசாதம்ங்கிறோம்.
அவர் அமுது செய்த பிரசாதம்னு சொல்றோம். பட் ஜெனரலா பிரசாதம்னாலே அனுகிரகம்னு தான் அர்த்தம். பவத் பிரசாதாத், உன்னுடைய அனுகிரகத்தாலே எனக்கு அந்த உயர்ந்த பக்தி உண்டாகும்படியாக அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்திக்கிறார். அப்ப நான்காவது செயல் வந்துருத்து, உயர்ந்த பக்தியை அவள் நமக்கு அனுகிரகம் பண்ணுகிறாள். அதான் ஸ்ரீநாதி. ஐந்தாவது செயல் ஸ்ரீயதே, அனைவராலும் அவள் ஆசிரயிக்கப்படுகிறாள். ஏன்னா நம்மளை போல இத்தனை பாபம் பண்ணிட்டு நேரா பெருமாள்கிட்ட போய் நின்னா உன் பரம்பரைக்கே மோட்சம் கிடையாதுன்னு சொல்லி விரட்டிடுவார் பெருமாள். அப்ப நாம் என்ன பண்ணணும்? பிராட்டியை முன்னிட்டு தான் போகணும். அவ திருவடிகள்ல புருஷகார பிரபத்தின்னு அதை சொல்லுவா. ரெக்கமெண்டேஷனுக்காக அவளை போய் பிடிச்சுக்கணும், நமக்காக அவ போய் பெருமாள்கிட்ட பேசிப்பா. ஆகையினால பிராட்டியை நாம் ஆசிரயிக்க வேண்டும். அனைவராலும் ஆசிரயிக்கப்படுகிறாள். அதை பதினேழாவது ஸ்லோகத்துல காட்டுற மாமுனிகள் அந்த பிராட்டியையே சரணமாக பற்றுகிறார். ஸ்ரீராஜகோப தயிதே ஸ்ரிதலோகபாலே ஷீலாதி ஷீலன பரிஷ்கிருத தேவதேவே காமாதி தோஷகண பூர்ணம் அசூயயாட்யம் மாம் தாரயாசு கிருபயா வசகே சுதன்யம். செங்கமலவல்லி தாயாரை பார்த்து சொல்றார் மாமுனிகள், ஸ்ரீ ராஜகோப தகிதே, ராஜகோபாலன் அந்த எம்பெருமானுக்கு மிகவும் பிரியமான மனைவியாக இருப்பவளே, ஸ்ரிதலோகபாலே உன்னை சரணடையக்கூடிய அனைவரையும் காத்தருள்பவளே, ஷீலாதி ஷீலன பரிஷ்கிருத தேவதேவே மிகச்சிறந்த கல்யாண குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமாக இருக்கக்கூடிய நாராயணன் இடத்துல நீ என்ன சேர்க்கணும். அவனோ கல்யாண குணங்களுக்கு இருப்பிடமா ரொம்ப வசந்தவனா இருக்கான். அடியேன் எப்படி இருக்கேன்னு பார்த்தா காமாதி தோஷகண பூர்ணம் அசூயாட்யம். இந்த காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், இப்படி என்னென்ன துர்குணங்கள் உண்டோ இதுக்கெல்லாம் இருப்பிடமா நான் இருக்கேன். இதெல்லாம் என்கிட்ட பூர்ணமா இருக்கு. அதாவது மாமுனிகள் பரம வினயத்தோட சாதிக்கிறார். அவர் பெரிய மகான் தான். நம்மை போன்றவர்கள், நம்மை போன்ற நீச்சர்கள்லாம் பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணும்போது, தாயாரை போய் பற்றும் போது இவ்வாறு சொல்ல வேண்டும்ங்கிறதுக்காக நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இப்படி பாடுகிறார் மாமுனி. அதனால காமம் உள்ளிட்ட அத்தனை தோஷமும் மொத்தமா என்கிட்ட இருக்கு. அசூயாட்யம், இந்த அசூயாங்கிற பொறாமை இருக்கே அதுவும் என்கிட்ட அதிகமா இருக்கு. இத்தனை குணங்கள் கொண்ட என்ன அத்தனை குணங்கள் கொண்ட எம்பெருமான்ட்ட, இத்தனை தாழ்ந்த குணங்கள் கொண்ட என்னை அத்தனை உயர்ந்த குணங்கள் கொண்ட எம்பெருமானிடம். ஏன்னா இந்த இத்தனை அத்தனைங்கிறத கொஞ்சம் அப்படி புரிஞ்சுக்கணும். பாடுறா பாருங்க, எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. அப்ப அந்த ரெண்டு எத்தனைக்கும் அர்த்தம் வேற. எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு. அப்ப எத்தனைங்கிற வார்த்தை ஒன்றாக இருந்தாலும் பொருள் வேறுபடுறது பாருங்க. அது போல எத்தனை குணங்கள் கொண்ட என்னை, அதாவது காமம், கோபம், லோபம், மோகம் போன்ற எத்தனை குணங்கள் கொண்ட என்னை ஞானம், பலம், வீரியம், சக்தி, ஐஸ்வர்யம், தேஜஸ்னு எத்தனை குணங்கள் கொண்ட எம்பெருமானிடத்திலே சேர்க்கணும்னா இந்த எத்தனையும் அந்த எத்தனையும் சேரணும்னா எந்த எத்தனாலையும் முடியாது. பிராட்டியே உன்னால் தான் முடியும். ஆகையினால மாம் தாரையாசு கிருபையாவசகே, நீதான் கிருபையாவசகா, அதாவது கருணைக்கு வசப்பட்டவளாக கருணை நிறைந்த அன்னையாக இருக்கிறாளே. மாம் சுதன்யம், என்னை மிகவும் பாக்கியசாலியாக ஆக்கி பெருமாளிடத்துல சேர்க்கணும்னா அது உன் ஒருத்தியால தானே முடியும். ஆகையினால உன்னை நான் ஆசிரயிக்கிறேன், நீதான் எப்படியாவது என்னை எம்பெருமானோடு சேர்த்து வைக்க வேண்டும். இந்த சிபாரிசை நீதான் பண்ணணும்ட்டார். பொதுவா அந்த பரிந்துரை ரெக்கமெண்டேஷனை சிபாரிசுன்னு சொல்றோம் பாருங்க, அது எப்படி வந்ததுன்னா ஸ்ரீ பார்ஸ்வலேருந்து வந்தது. ஸ்ரீனா மகாலட்சுமி, பார்ஸ்வனா பக்கத்துல, பெருமாளுக்கு பக்கத்துல ஸ்ரீ உட்காந்துட்டு பக்தன் வந்துட்டான் ஏத்துக்கோங்க ஏத்துக்கோங்கன்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டே இருக்காளோ இல்லையோ, அதான் ஸ்ரீ பார்ஸ்வ ஸ்ரீ பார்ஸ்வன்னு சொல்லி சொல்லி சிபாரிசுன்னு ஆயிடுத்து. அந்த சிபாரிசை நீதான் பண்ணணும்னு சொல்லி புருஷகார பிரபத்திய பண்றார். அப்போ அனைவராலும் ஆசிரயிக்கப்படுகிறாள். ஸ்ரிதலோக பாலேனே அழைக்கிறார். யாரெல்லாம் உன்னை வந்து ஆசிரயிக்கிறார்களோ அந்த ஆசிரித்தர்களையெல்லாம் ரட்சிப்பவள் அனைவராலும் ஆசிரயிக்கப்படுகிறாள். அதுதான் ஸ்ரீயதே, பிராட்டியின் ஐந்தாவது செயல். ஆறாவது செயல் ஸ்ரயதே, இன்டர்ன். எல்லாரும் அவளை ஆசிரயிச்சுட்டோம், நமக்காக அவள் போய் பெருமானை ஆசிரயிக்கிறாள், நமக்காக அவனிடம் பேசி நம்மையும் அவனையும் இணைத்து வைக்கிறாள். அப்போ ஸ்ரயத்தே, அவள் நமக்காக ஆசிரயிக்கிறாள். அது ஆறாவது செயல். அதை ஏழாவது ஸ்லோகத்துல ரொம்ப அழகா குரு பரம்பரையின் ஸ்மரணத்தோடு காட்டிட்டார் மாமுனிகள். ஏழாவது ஸ்லோகம், ஹேமாப்ஜவல்லி மம தைரியம் இதம் ஸ்ருணுத்வம் ஸ்ரீகூரநாத ஷடகோப யதீஷ முக்கியாக விஜாபயந்தி பவதீம் பிரதிதச்ச தேவி நாராயணே பகவதி பிரசரேத்வயாபி. ஹேமாப்ஜவல்லியே, செங்கமல தாயாரே, மம தைரியம், நான் தைரியமா இருக்கேன், என்னுடைய தைரியம் உறுதி என்னங்கிறத உங்ககிட்ட சொல்றேன், கொஞ்சம் கேட்டுக்கோன்னார். தாயார் பார்த்தா இவ்வளோ நேரம் பாபம் பண்ணியிருக்கேன் அது இதுன்னு சொல்லி சரணம் அடைந்தார், இப்ப தைரியமா இருக்கேங்கிறாரே, அது என்ன உறுதி என்று கேட்க மாமுனிகள் பதில் சொல்றார். எங்க பூர்வாச்சாரியர்களான கூரநாதர், ஷடகோபர், யதீஷர். கூரநாதர்னா கூரத்தாழ்வான், ஷடகோபர்னா நம்மாழ்வார், யதீஷர்னா யதிராஜரான எம்பெருமானார். இவாள்லாம் விஜாபயந்தி பவதீம், உன்னைத்தான் வந்து பற்றினார்கள். அவ யாரும் நேரா போய் பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணல. நம்மாழ்வார் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பான பிராட்டியை முன்னிட்டு தான் போனார். கூரத்தாழ்வான் அதே போல ஸ்ரீஸ்தவத்துல பிராட்டி அப்படி ஸ்தோத்திரம் பண்றார், அதுக்கு மேலதான் பெருமாள்கிட்ட போனார். அது போல எம்பெருமானார் கத்தியத்திரயத்திலையும் முதல்ல பிராட்டிட்ட சரணாகதி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்பெருமாள்கிட்ட போனார். ஆகையினால எங்க பூர்வாச்சாரியர்கள் அத்தனை பேருமே, ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எல்லோருமே உன்னைத்தான் முதல்ல பற்றினார்கள். ஆனா நீ என்ன பண்ணன்னா பிரதிதச்ச தேவி, நீ பிரதி இன்டர்ன் அவளுக்காக நாராயணே பகவதி பிரசரேத்வயாபி, நீ போய் நாராயணன்ட்ட அவளை சேர்த்த, அவர்களுக்காக நீ நாராயணனிடத்தில் போய் பேசினாய், பேசி அவளுடைய அந்த சரணாகதியை நீயே விண்ணப்பித்து புருஷகாரம் பண்ணி ரெக்கமெண்டேஷன் பண்ணி அவளை நீதானே இணைத்து வைத்தாய், இதுதான் என்னுடைய உறுதிங்கிறார்.
ஏன்னா இப்ப நீ தான் கதின்னு நான் புடிச்சுட்டேனோ இல்லையோ, எங்க ஆழ்வார்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் நீ எப்படி பெருமாள்கிட்ட பேசி அவளை சேர்த்து வைத்தாயோ அது போல உன்னை புடிச்சுட்டா போறோம், எப்படியாவது நீ பெருமாள்கிட்ட பேசி என்னையும் அவனையும் இணைத்து வைத்து விடுவாய்ங்கிறது எனக்கு தெரியும் என்று இந்த ஸ்லோகத்துல காட்டுகிறார். தான் ஸ்ரயத்தே, நமக்காக அவ போய் பெருமாளை ஆசிரயிக்கிறாள், புருஷகாரம் பண்ணுகிறாள், நம்மையும் எம்பெருமானையும் இணைத்து வைக்கிறாள். அப்போ இந்த ஆறு செயல்கள் ஸ்ருணோதி ஸ்ராவயதி ஸ்ருணாதி ஸ்ரீநாதி ஸ்ரீயதே ஸ்ரயதே, நம் குறைகளை காது கொடுத்து கேட்கிறாள், எம்பெருமானையும் கேட்க வைக்கிறாள், நம் பாபங்களை போக்கி தூய்மைப்படுத்துகிறாள், நமக்கு பக்தியை அருளுகிறாள், நம்மால் ஆசிரயிக்கப்படுகிறாள், நமக்காக பெருமாளை ஆசிரயிக்கிறாள். வேண்டுரை கேட்டு மீண்டவை கேட்பித்து ஈண்டிய வினைகள் மாண்டிட முயன்று தன் அடி சேர்ந்த தமர் உனை அணுக நின்னுடன் சேர்ந்து நிற்கும் நின் திருவே என்பதற்கேற்ப இந்த ஆறு செயல்களையும் மிக அழகாக இந்த ஆறு வெவ்வேறு ஸ்லோகங்கள்ல கமலாஸ்துதியிலே மாமுனிகள் நமக்கு காட்டியிருக்கிறார். அவ்வாறு காட்டிய மாமுனிகள் திருவடிகளுக்கும் இந்த ஆறு செயல்கள் செய்யக்கூடிய ஸ்ரீயான பிராட்டியின் திருவடிகளுக்கும் அந்த ஸ்ரீயை எப்போதும் திருமார்பில் ஏந்திய ஸ்ரீதரனான எம்பெருமானுடைய திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி அமைகிறேன். திருமகளின் திருப்பெயரின் சீர்பொருளாம் ஆறினையும் திருமகளின் புகழ்கூறும் திருக்கமலை துதிதனிலே திருமகளின் திருவருளால் தேர்ந்துரைத்த மாமுனியின் திருமிகுந்த திருவடியை தினந்தோறும் வாழ்த்துவோமே.